கலர் ஒயிட் ரெண்டும் கலந்து கலந்து வரும்க்கா.
விநாயகரோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா
ஸ்பெஷல் விநாயகர் சதுர்த்திக்கு ஃபேன்சி.
பெருசு பாத்தீங்கன்னா
தூக்குறதுக்கு வந்து நிஜமா என்னால முடியவே இல்லை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டூ இன் ஒன் தமிழ்ல நம்ம மங்கள் மங்கள்ல விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல பிராஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். பிள்ளையார் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா ஒவ்வொன்றும் தனித்தனியா காமிச்சிட்டு இருந்தா உங்களுக்கு ஒரு நாள் பத்தாது.
இருக்கு.
பிராஸ்ல வந்து உங்களுக்கு கிச்சன் ஐட்டம்க்கு மட்டும் இல்ல, ஐடல் கலெக்ஷன்ஸ்க்குமே வந்து உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஆன்லைன் சேல்ஸ் இருக்கா நிறைய பேர் கேக்குறீங்க. மங்கள் மங்கள்ல எப்பொழுதுமே உங்களுக்கு ஆன்லைன் சேல்ஸ் உண்டு. நீங்க பாத்துட்டு இந்த நம்பர் தான் உங்களுக்கு ஆன்லைன் நம்பர். இதை சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்க வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்க.
வந்து பாத்தீங்கன்னா பிராஸ்ல விநாயகர் சிலை சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரல இருக்கு. இது சின்ன சைஸ். அதை விட பெருசு பாத்தீங்கன்னா
விநாயகர் கலெக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பிராஸ்ல வந்து உங்களுக்கு பிளைனு, அதே மாதிரி ஆன்டிக் கலெக்ஷன்ஸ், ஆன்டிக்லேயே வந்து ஆயில் கோட்டிங், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் மங்கள் மங்கள்ல ஆல்ரெடி இருக்குது. இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்லையும் நிறைய வந்திருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப பார்க்க போறது விநாயகர் வந்து பெயிண்டிங் மாடல்ல வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா திருவச்சி வச்ச மாதிரி பின்னாடி திருவச்சி பெயிண்டிங்கோட நல்லா அழகா விநாயகர் இருக்காரு பாருங்க. இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பெயிண்டிங் மாடல்ல பாத்திருப்பீங்க. இப்ப அதுவே பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கும். பாத்தீங்கன்னா விநாயகர் கலெக்ஷன்ல வந்து அந்த ஸ்டோன் ஒர்க்கு சின்ன சைஸ் பாத்திருப்பீங்க. அதை விட பெரிய சைஸ் பாத்தீங்கன்னா இங்க.
இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த விநாயகர் பாத்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தோட உங்களுக்கு ஈஸி சேர்ல வந்து உட்கார்ந்து புக்ஸ் படிக்கிற மாதிரி இருக்குது. செம வெயிட்டா இருக்கு. உங்களுக்கு ஆன்டி கலெக்ஷன்ஸ்ல ஆயில் கோட்டிங்கோட பிராஸ்ல செஞ்ச விநாயகர். விநாயகர் மட்டும் உங்களுக்கு திருத்தமா இல்ல, அவரோட வாகனமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம திருத்தமா கொடுத்துருக்காங்க.
அது கந்திருஷ்டி விநாயகர். இந்த விநாயகர் எங்கெல்லாம் வைப்பாங்கன்னா வீட்டில் வைப்பாங்க, பெரிய பெரிய தொழில் செய்கிற இடத்துல இது வைப்பாங்க. எதுக்காகன்னா கந்திருஷ்டியை போகக்கூடிய விநாயகர் இவர் தான் கந்திருஷ்டி.
பார்க்க போகிறது இது ஒரு வித்தியாசமான விநாயகர். என்னன்னா நடத்தின விநாயகர்ன்னுவாங்க. மற்ற விநாயகரை விட இந்த நடத்தின விநாயகர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னா நடனம் ஆடுற மாதிரி இருக்கிறதுனால இது வந்து நடத்தின விநாயகர். பார்த்தீங்கன்னா ஃபேன்சி விநாயகர்.
வாவ், சூப்பரா இருக்கு.
இதுவுமே ஆன்டிக் வித் ஆயில் கோட்டட் தான்.
ஆ
இப்போ ஸ்பெஷல் விநாயகர் சதுர்த்திக்கு ஃபேன்சி.
ஓ,
இந்த மாதிரி ஒன்று.
Super super.
First time new collection வந்திருக்குங்க மேடம் விநாயகர் சதுர்த்திக்காக.
ஓகே, thank thank you.
விநாயகர்ல fancy model. Welcome ma'am. இது இதுதான். இது பார்த்தீங்கன்னா பாசி கிரீடத்தால் செஞ்சது. இது மீது ராஜ அலங்காரத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணக்கூடியது.
இது வந்து நம்ம கிட்ட தனியா கிடைக்கும் இல்லையா?
ஆ, தனியாகவும் கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து நிறைய கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. விநாயகர் வந்து ஊஞ்சல்லே ஆன்டிக் மாடலில் பாருங்க, சின்ன சைஸ்லேயே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர்லேயே வந்து விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம் இருக்கு. விநாயகர்ல விளக்கும் ஏற்றிக்கலாம், நம்ம விநாயகராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து மங்கள் மங்கள்ல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். இங்க எல்லாம் வெள்ளி செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் பிள்ளையார் இருக்காருன்னு பார்க்கலாம். அதுல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஆன்டிக்ல வந்து தேர்ட்டி கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆஹ் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வரைக்குமே இருக்குது தேர்ட்டி கிராம்ல ஸ்டார்ட் பண்ணி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரேர் கலெக்ஷன்ஸ், எங்கேயுமே நம்ம பார்க்காத விநாயகர்லாம் உங்களுக்கு சில்வர்ல இருக்குது. விநாயகரோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சமுக விநாயகர், அஞ்சு ஃபேஸ் இருக்குது. பார்க்க அவ்வளோ தத்ரூபமா ஆன்டிக் கலெக்ஷன்ல செஞ்சிருக்காங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து வெள்ளியில பிள்ளையார் கலெக்ஷன்ஸ். இது வந்து உங்களுக்கு பிள்ளையார் பட்டியில இருக்கிற விநாயகர். அப்படியே நம்ம பிள்ளையார் பட்டியில வந்து விநாயகர் எப்படி இருப்பாரோ அதை அப்படியே தத்ரூபமா செஞ்சிருக்காங்க. முகம்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ திருத்தமா இருக்குது.
நீங்க முன்னாடி பார்த்தது வந்து ஆன்டிக் சில்வர்ல பாத்தீங்க. இது வந்து நார்மல் சில்வர் வெள்ளி பிள்ளையார்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோர்த்து ஃப்ளோர் வந்திருக்கோம். இங்க வந்து உங்களுக்கு கொலக்கட்டை அச்சு வந்து பிளாஸ்டிக்ல இருந்து அலுமினியம் வரைக்கும் எல்லா சைஸ்லயும் எல்லா மாடல்லையும் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஃப்த் ஃப்ளோரில் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட் வந்தாச்சு.
விநாயகர்
விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான கொலக்கட்டை மாவு எல்லா பிராண்டட் கம்பெனியுமே உங்களுக்கு அச்சோட ஹோல்சேல் ரேட்ல வச்சிருக்காங்க.
ஃப்ரீ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ஃப்ளோரில் கிஃப்ட் செக்ஷனுக்கு வந்திருக்கேன். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் marbles collection, radium collection, stone வச்சது வைக்காதது எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே கிடைக்கும்.
மாடல். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.